தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் சாதி கலவர அபாயம், தென் மாவட்டங்களில் மீண்டும் சாதி கலவர அபாயம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ஏறத்தாழ ஒரு 30 ஆண்டுகள் கழித்து 1989ஆம் ஆண்டு போடி கலவரத்தின் மூலமாக தமிழகத்தில் ஒரு சாதி கலவரம் நடந்தேறியது. அதற்கு பின்பு 7 ஆண்டுகள் கழித்து 1996ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு சாதி கலவரம் தென் மாவட்டத்தில் நடைபெற்றது. ஏறத்தாழ 28 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒரு சாதி கலவரம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது தென் மாவட்டத்தில். தென் மாவட்டத்தில் தேவேந்திரர்களும் தேவேந்திரகுல வேளாளர்களும் தேவர்களும் ஒரு சமாதானமாக வாழ்ந்து வருகின்ற இந்த சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்ட சாதி சங்கம் இந்த கலவரத்தை தூண்டும் வகையில் செயல்படுகிறது. அதாவது ஆப்பநாடு மறவர் சங்கம் என்று ஒரு சங்கம் உள்ளது. அந்த சங்கமானது 3 மாதத்துக்கு முன்பாக அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவர்களை தாக்கி பிரச்சனையை ஏற்படுத்தினர். அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் கூறியுள்ளார்கள். ஆப்பநாடு மறவர் சங்கத்தை சார்ந்த வீரபெருமாள் என்பவர் இமானுவேல் சேகரன் மணிமண்டபம் தடை விதிக்க கோரி, கட்டுவதற்கு தடை விதிக்க கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். தற்பொழுது ஆப்பநாடு மறவர் சங்கத்தை சார்ந்தவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த 2 தலைவர்களை கொல்வதற்கு 10 கோடி ரூபாய் ஒதுக்க தயார் என்று அவர்கள் பேசிய ஆடியோ வைரலாகியுள்ளது. தொடர்ந்து இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகின்றது போல் தெரிகிறது. தென் மாவட்டங்களில் தேவர்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் இடையேயான ஒற்றுமையை குலைத்து சாதி கலவரத்தை உண்டு பண்ணி ஆதாயத்தை அடைய நினைக்கிறது. ஆகவே தமிழக அரசு விழித்து கொள்ள வேண்டும். மீண்டும் தென் மாவட்டத்தில் அப்படி ஒரு சாதி கலவரம் நடக்கக்கூடாது. காவல்துறை விழித்து கொள்ள வேண்டும். அந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தை சார்ந்தவர்கள் பேசிய வீடியோ வைரலாகியுள்ளது. அதனை மையமாக வைத்து ஆப்பநாடு மறவர் சங்க நிர்வாகிகளை கைது செய்து குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க வேண்டும். ஜாமீனில் வெளிவர முடியாத அளவுக்கு குண்டர் சட்டத்தின் கீழ் அடைக்க வேண்டும். மேலும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை செயல்பட தடை விதிக்க வேண்டும். தென் மாவட்ட கலவரங்கள் எதுவும் ஏற்படாமல் காவல்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.